இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள், லைக் கொடுங்கள்.
சிவன்.
வணக்கம்.
வணக்கம். இந்த
ரவிக்குமார் தான் உங்களை வந்து எனக்கு ரொம்ப அறிமுகப்படுத்துகிறாங்க.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
உங்கள் முகத்தை பார்க்காமலே பல நாட்களாக ரவிக்குமார் தான் சொல்லிட்டு இருந்தாங்க.
ஆமாம்,
உங்களுடைய அமைப்பினுடைய பெயர் என்ன?
உலக shirdi saibaba சமாஜம் யூகே.
ஓ, உங்களுடைய பேர்?
என்னோட பேர் kannanbaba.
நீங்கள் எந்த நாட்டை சேர்ந்தவங்க?
நான் வந்து malasiyaவில் வந்து இருக்கிறேன். பூர்வீகம் வந்து திருவாரூர். நான் வந்து 3வது தலைமுறை malasiyaவில்.
malasiyaவில் எங்கே வசிக்கிறீங்க?
kolalambur இல் இருக்கோம். kolalambur.
உலகம் முழுக்க சாய்பாபாவுடைய புகழை வந்து அவருடைய அருமை பெருமைகளை வந்து பரப்பிக்கிட்டு இருக்கீங்கன்னு கேள்விப்பட்டோம்.
ஆமாம் ஆமாம்.
எந்த அளவுக்கு அது போயிட்டு இருக்கு?
ரொம்ப சந்தோஷம். நிறைய பேர் இப்போ கூப்பிடுறாங்க. நிறைய ஊரில் கூப்பிட்டு அந்தந்த ஊரில் வந்து சென்டர் திறக்கணும், கோயிலை செய்ய ஆரம்பிங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப நல்ல வரவேற்பு.
ரொம்ப மகிழ்ச்சி.
சந்தோஷம்.
இந்த சாய்ராம் கோயில்கள் எதுக்காக கட்டிட்டு இருக்கீங்க, என்ன விஷயம், அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
பொதுவாக பாபாவான எல்லாம் நிறைய பேர் பாபாட்ட வந்து எனக்கு என்ன கிடைக்குன்னு தான் பார்ப்பாங்க. வந்து வேண்டுதல் தாங்க, எனக்கு ப்ரொமோஷன் வேணும், எனக்கு கல்யாணம் நடக்கணும், புள்ள பாக்கியம் வேணும், இப்படி தான். ஆனால் கேட்க தான் வருவாங்க. ஆனால் பாபாவோட கொள்கையை நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் கொடுக்கறதுக்காக பிறந்தவர். கர்ணனுக்கு அடுத்தது ஒரு ஆள் இருக்காருன்னு சொன்னால் shirdi saibaba தான். பிச்சை எடுத்து பிச்சை எடுத்து பிச்சைக்காரனுக்கு சாப்பாடு போட்டவர். பிச்சை எடுத்து நாய் மிருகங்களுக்கு போட்டவர். தனக்குன்னு ஒன்றும் வச்சுக்க மாட்டார். அப்போ அவரோட சீடர்கள் எப்படி இருக்கணும்? அவர் மாதிரி தானே இருக்கணும். ஆனால் பொதுவாக அவர் மாதிரி இருக்க மாட்டாங்க. பொதுவாக எனக்கு என்ன கிடைக்கும் தான் பார்ப்பாங்க. மாறாக தான் அவங்க பாபா வழிபடுறாங்க. ஆனால் உண்மையான தத்துவங்களை நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா பாபாவோட பிலாசபி, பாபாவோட அவர் சொல்லி கொடுக்க வந்த அவரோட போதனைகளை பார்த்துக்கிட்டிங்கன்னா, கொடுப்பது, அதுதான் முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். மக்களுக்கு வந்த உடனே உனக்கு நான் என்ன செய்ய முடியும், இதுதான் பாபாவோட பிலாசபி. அதுதான் உனக்கு நான் என்ன செய்ய முடியும். அப்படி இருக்க வேலையில அந்த தத்துவத்தை உலகத்துக்கு கொண்டு போகணும் ஒன்று. ரெண்டாவது, அவர் சொன்னது முக்கால்வாசி பேருக்கு புரியாது. சமாதியில் இருந்து என் எலும்பு பேசுங்குவாரு அப்படின்னா என்ன, ரொம்ப பேருக்கு தெரியாது. யார் யாரு சிறுடு மண்ணில காலு வைக்கிறாங்களோ அவங்க பிரச்சனையெல்லாம் தீர்ந்துருமா? எப்படி தீரும்? அப்ப நான் கொலை பண்ணிட்டு போய் shirdi மண்ணில காலு வச்சுனா பிரச்சனை தீர்ந்துருமா? அதுக்கு மர்மம் ஒன்று இருக்கு. அவர் சொன்ன பொன்மொழிகள்ல அது பின்னால பார்த்தீங்கன்னா அது ஒரு அர்த்தம் இருக்கும். அது என்னன்னு கண்டுபிடிக்கணும். அதுதான் அவரோட டீச்சிங்ஸ். பொதுவாக சித்தர்கள், ஞானிகள், மகான்கள் மறைமுகமாக பேசுவாங்க. இது இவர் சொன்னது அத்தனையும் மறைமுகம்தான். நீ எனக்கு ஒன்று கொடு, நான் உனக்கு 10 தரேன். ஏதாவது புரியுதா? லேஸ்ல புரியாது. அப்படின்னா என்ன, 1 ரூபா கொடுத்தா உனக்கு நான் 10 ரூபா கொடுப்பாரா? அடுத்து அது இல்லையே. அதுக்கு மறுமுகம் என்ன? அதுக்கு பின்னால இருக்கிற தத்துவம் என்ன? நீ என்ன பாரு, நான் உன்னை பார்க்குறேன், என்ன அர்த்தம்? அப்ப இந்த மாதிரி மறைமுகமான சொல்லப்பட்ட இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட் அதை எடுத்து மக்களுக்கு சொல்லணும். இதுதான் என்னை கவர்ந்தது. பாபா கிட்ட என்னை கவர்ந்தது இப்படிப்பட்ட மறைமுகமாக சொல்லப்பட்ட தத்துவங்களை எடுத்து மக்களுக்கு சொல்லணும், உலகெங்கும் சொல்லணும். தமிழருக்கு மட்டும் இல்லை, உலகெங்கும். இன்னைக்கு யூரோப்பால நிறைய சென்டர்கள் வந்திருக்கு. அங்கெல்லாம் போய் இவரோட பிரச்சாரம் தான் எனக்கு என் வேலையே பிரச்சாரம் பண்ற வேலை தான்.
இன்னைக்கு உலகம் முழுக்க நீங்கள் எத்தனை சென்டர் இந்த மாதிரி ஓப்பன் பண்ணியிருக்கீங்க?
வெளியில எடுத்துக்கிட்டிங்கன்னா ஏறக்குறைய ஒரு 10 சென்டர் இருக்குது வெளியூர்ல. அதாவது என் நாட்டை விட்டு, malasiya விட்டு வெளியில எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு 10 சென்டர்ல இருக்கு.
எங்கெங்கே இருக்குது?
ஆஸ்திரியாவில் இருக்கு, லண்டன்ல இருக்கு, ஜெர்மனியில இருக்கு, மொரிஷியஸ்ல இருக்கு, சென்னையில் இருக்கு.
ஆ. ம்.
5 ஊர்ல இருக்கு.
எவ்வளோ இருக்குது?
ஒரு 10 சென்டர் கிட்ட இருக்கு.
மலேசியாவில் எத்தனை சென்டர் இருக்குது?
மலேசியாவில் மட்டும் 22 சென்டர் இருக்கு. kolalambur லேயே 2 சென்டர் வச்சிருக்கோம். சிட்டிலேயே 2 சென்டர் இருக்கு.
இப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தா கிட்டத்தட்ட 30 சென்டருக்கு மேலே இருக்குது.
ஆமா.
இந்த 30 சென்டருக்கும் வந்து அதனுடைய செலவுகள் எப்படி நீங்கள் இது பண்ணுறீங்க?
செலவுன்னு கேட்டீங்கன்னா எல்லாம் த்ரூ டொனேஷன் தான் ஒன்று.
ஆ.
ஆனால் அது கொடுக்கறது உண்டியில் போகிறது அது ரொம்ப குறைவு. அது பத்தவே பத்தாது. ஏன்னா அவங்க போகிற மலேசியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு வெள்ளி போடுவாங்க.
ஆ.
இந்தியா சென்னையில் நிற்பால் ஒரு 10 ரூபா போடுங்க. அதை வச்சு நம்ம இந்த கட்ட முடியாது.
ஆ.
ஆனால் என்னோட நண்பர்கள், என்னோட படிச்சவங்க நிறைய பேர் தொழிலதிபர்கள், பெட்ரோலியம், கேஸ் இண்டஸ்ட்ரி எல்லாம் இருக்காங்க.
ஆ.
அவங்கெல்லாம் எனக்கு கால் பண்ணி சொன்னேன்னா எனக்கு இதை பார்த்து செஞ்சு கொடுப்பேன்னா அவங்கள அப்படியே கொடுப்பாங்க.
ஆ.
அதனால தான் நான் வந்து என்னால் செய்ய முடியுது. இத்தனை சென்டரு டொனேஷனை வச்சு எந்த காலத்துலையும் செய்ய முடியாது.
ஆ. அதானே, ஏன்னா இவ்வளவு மிகப்பெரிய செலவுகள் ஆகுது, இதாகுது, என்ன பண்ணுறீங்க அப்படின்னு.
ஆமாம். மலேசியாவிலேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு ஏறக்குறைய 500,000 ரிங்கிட் நம்ம செலவு பண்ணுறோம்.
ஆ. ஆ.
22 சென்டர் பாருங்க.
ஆ.
அப்போ பொதுவாக என்னோட நண்பர்கள் மூலியமாக தான் நான் வந்து அவங்க கண்ணன் செய்வார்னு சொல்லி எனக்கு உதவி செய்கிறனால நான் வந்து பாபாவை அப்படியே நிறைய இடத்துல நான் அறிமுகப்படுத்தி கொண்டு போய்கிட்டே இருக்கேன்.
ம். ஆ. ம். ஆ.
இப்போ உலகம் முழுக்க வந்து இந்த shirdi saibaba வுக்கு பக்தர்கள் நிறைய
வந்துக்கிட்டு இருக்காங்க. ஆமாம், அதிகம் அதிகம் நிறையா.
உருவாகிட்டு இருக்காங்க. அதுக்கு என்ன காரணம்?
அவர்கிட்ட வேணும்னு அவர்கிட்ட ஏதோ ஒரு காந்தார சக்தி, அங்கே போன உடனே அவங்க நினைச்சது அவங்களுக்கு உடனே நடக்குது, இல்லை ஒரு வாரத்தில் நடக்குது, சீக்கிரமாக நடந்துருது. அதனால நம்பிக்கை அதிகம் ஆயிடுச்சு. ஸோ அப்படி வாய் மூலியமாக சொல்ல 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 பாபாட்ட போங்க, கண்டிப்பாக நடக்கும். அதே மாதிரி நடந்துருது.
ம்.
இந்த கலியுகத்துக்கு அவர் ஒரு பெரிய ஒரு மகான். அது அந்த மாதிரி அவரோட சித்து வந்து அது வேலை செய்ய ஆரம்பிக்குது. ரெண்டாவது இப்போ வந்து 100வது சமாதி ஆண்டு விழா, 100வது. அது ஒரு பெரிய பாபாவுக்கு நம்பர் 9 ரொம்ப விசேஷம்.
ம்.
அவர் இறக்கும் போது கூட 9 நாணயம் கொடுத்தாரு.
ம்.
இறக்கும் போது 9ஆம் தேதி முஹாரம் 9ஆம் தேதி இறந்தார், முஸ்லீம் கேலண்டர் பிரகாரம்.
ம்.
இப்படி அவர் கதையெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் 9ல முடியும். யார் யாரும் இந்த மாதிரி இந்த உதாரணத்துக்கு இந்த சென்டர் எடுத்தீங்கன்னா அங்கே படியை பார்த்தீங்கன்னா 9 படி இருக்கும்.
ம்.
இப்படி அந்த 9ல யார் யார் அதில் ஈடுபட்டு வராங்களோ என்றைக்குமே வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் தான்.
ம்.
இப்போ உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கா, பாபாவோட வேண்டிக்கிங்க, 9 வியாழக்கிழமைக்கு நான் வந்து உங்களுக்கு பிரசாதம் செஞ்சு வைக்கிறேன், இல்லை ஒரு நெய் விளக்கு போடுறேன், 9 நெய் விளக்கு 9 வியாழக்கிழமை அப்படி சொல்லி பண்ணிக்கலாம், அது கண்டிப்பாக நடக்கும்.
ம்.
அந்த சித்து வந்து அவர்கிட்ட இருக்குது.
ம்.
அதே மாதிரி தான் நான் வந்து பாபாட்ட வேணும் 9 வாட்டி நான் சமாதிக்கு வரணும்னு வேண்டினேன். இப்போ நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு 250 வாட்டி மேலே நான் போயிட்டேன் malasiya ல இருந்து. அத்தனை வாட்டி நான் ஷிர்டிக்கு போயிட்டு அப்போ நிறைய பேர் ராஜேஸ்வரம் ஷிர்டிக்கு, ஜெர்மன்லேருந்து, malasiya ல இருந்து, லண்டன்லேருந்து நிறைய பேர். அடுத்த ட்ரிப் வந்து நவம்பர் 17 வந்து ஜெர்மனிலேருந்து ஆக்ஸ்பர்க்லேருந்து 20 பேர் கொண்டு போகிறேன் ஷிர்டிக்கு.
ம்.
இன்னைக்கு வெள்ளைக்காரங்களாம் அவ்வளோ மகிழ்ச்சியோடு பக்தியோடு இன்னைக்கு பாபா வணங்குறாங்க. இன்னைக்கு
உங்களுடைய shirdi சாய்பாபாவுடைய அந்த அமைப்பினுடைய பெயர் என்ன?
World Shirdi Saibaba organisation UK, அதனோட ஹெட் குவார்ட்டர்ஸ் வந்து லண்டனில் இருக்குது. World Shirdi Saibaba organisation UK. நீங்கள் இமெயிலில் போனாலும் சரி, இன்டர்நெட்டில் போனால் அங்கே நீங்கள் பார்க்கலாம். World Shirdi Saibaba organisation UK.
Okay, இந்த ஆர்கனைசேஷனுடைய எதிர்கால லட்சியங்கள், எதிர்கால திட்டங்கள் என்ன?
இன்னும் நிறையா ஸ்டேட் கண்ட்ரி இன்னும் நிறைய இடத்துல போயிட்டு பாபாவோட சென்டர்லாம் ஆரம்பித்து பாபாவோட போதனைகளை சொல்லிக் கொடுக்கணும். அது ஒன்று. ரெண்டாவது, அந்தந்த ஊர்லேயே கட்டடத்தை வாங்கி போட்டுடணும். நிரந்தரமாக பாபா யாரும் நோக்கக்கூடாது. இப்போலாம் வந்து நம்ம ஒரு வாடகையில் தான் இருக்கோம். 2-3 ஊரில் வந்து சொந்த கட்டடம் இருக்குது. ஆனால் நிறைய மற்ற ஊர்லலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாம் வாடகையாக இருக்குது. வாடகை வந்து நான் இருக்கிற வரைக்கும் கொஞ்சம் பார்க்கலாம், அப்படி இல்லாத சமயத்தில் என்ன ஆகும்? அதனால் அடுத்த கட்டமாக ஆரம்பிச்சிட்ட பிறகு ஒவ்வொரு நாட்டிலையும் சரி எங்கள் ஊர்லேயும் சரி, பாபா இருக்கிற அந்த கட்டடத்தை அப்படியே வாங்கி போட்டுருணும் போது. அப்போ எப்படி நாக்பூர் பூட்டி ஷிர்டியில் சமாதி மந்திர் கட்டினாரோ அந்த மாதிரி கட்டிட்டோம்னா பிற்காலத்தில் ஒரு 30 வருஷமோ 50 வருஷம் பிறகு பாபா நிரந்தரமாக அந்தந்த ஊரில் அவருக்கு பக்தர்களுக்கு அவர் வழிகாட்டியாக இருப்பார்.
ஐயா, உங்களுடைய சொந்த பேர்?
என்னோட பேர் வந்து கண்ணன். இப்போ வயசான காலத்தில் எல்லாம் கண்ணன் பாபாங்கிறாங்க. பாபானா பெரியவர் அப்படின்னு. பாபாவோட கொள்கைகள், அவருடைய போதனைகளை வெளியூருக்கு கொண்டு போகணும். குறிப்பாக யூரோப், லண்டன் இந்த இடத்துல கொண்டு போய் அவருடைய டீச்சிங்ஸை அறிமுகப்படுத்தணும்னு சொல்லி முதல் முதலாக லண்டனில் போயிட்டு ஆரம்பித்தேன். அதுவும் 14 வாட்டி போயிட்டு அங்கே ஆரம்பிக்க ரொம்ப கடினம். அங்கே உள்ள சட்டங்களும் ரொம்ப கஷ்டம். இதே மாதிரி ஒரு கடையை எடுத்து ஆரம்பித்தேன் 2010. லண்டனில் ரொம்ப ஃபேமஸ் ஆச்சு. அங்கே உங்க உள்ளவங்களுக்கு ரொம்ப பேர் தெரியாமல் இருந்துச்சு யார் பாபான்னு. அப்போ 3 மாதத்துக்கு ஒரு வாட்டி, 3 மாதத்துக்கு ஒரு வாட்டி போவேன். போயிட்டு லெக்சர் ஒரு 10 நாள் இருந்து பாபாவோட கொள்கைகளை இங்கிலீஷில் பரப்புவேன். ஆளுங்க நிறைய வர ஆரம்பித்தாங்க. அப்புறம் அங்கே வந்தவங்க ஜெர்மன்காரவங்க, இத்தாலியன்காரங்க, ஆஸ்திரியாக்காரங்க எல்லாம் வந்து நீங்களும் அங்கே வந்து ஆரம்பிங்கன்னு சொல்லி அப்படி லண்டன்ல இருந்து முத முத ஜெர்மனிக்கு போனேன். ஜெர்மனியில் முத முத ஆரம்பிக்கும் போது மியூனிக்கில் ஆரம்பித்தேன். அப்புறம் மியூனிக்லேருந்து ஆக்ஸ்பர்க் போனேன். ஆக்ஸ்பர்க்லேருந்து லைப்சிக், இப்படி 3 சென்டர் இருக்குது இன்றைக்கி ஜெர்மனியில். அதே மாதிரி ஜெர்மனியை முடிச்சுட்டு ஆஸ்திரியா போனேன். ஆஸ்திரியாவில் வந்து அங்கே வந்து வெல்டனில் வந்து அங்கே ஒரு சென்டர் ஒன்று ஆரம்பித்தேன். அங்கே இருந்து இத்தாலியில் ஒன்று ஆரம்பித்தேன், வெனிஸில். அங்கே முடிச்சுட்டு திரும்பி லண்டனில் வந்து லண்டனில் இன்னொரு சென்டர் ஒன்று ஆரம்பித்தேன், ஃபாரஸ்ட் கேட்டில். அப்புறம் அங்கே இருந்துக்கிட்டு மோரிஷஸில் கூப்பிட்டாங்க. மோரிஷஸில் போயிட்டு போர்ட் லூயிஸில் ஒன்று ஆரம்பித்தேன். போர்ட் லூயிஸில் முடிச்சுட்டு சென்னைக்கு வந்தேன். சென்னையில் வந்து இப்போ t.nagarஇல் அற்புதமாக இன்சாலா சுப்பிரமணியம் தெருவில் வந்து ஒரு 2 வருஷமாக இன்றைக்கி சென்னையில் நம்மளோட பாபா கோயில் அமர்ந்து நிறைய பேருக்கு முறைகளை பாபாவோட டீச்சிங்ஸ், பாபாவோட பொன்மொழிகளை எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்கேன் 2 வருஷமாக. இதுக்கு பிறகு இன்னும் திரும்பி என்னை கூப்பிட்ருக்காங்க எங்கள் பிரேசிலில். பிரேசில் ரொம்ப தூரம்னால நான் இன்னும் அது தள்ளி போட்டுக்கிட்டே வரேன். பிரேசில், கனடா, இது ரெண்டும் வந்து அடுத்த என்னோட ஸ்டெப், அடுத்த முயற்சி வந்து இந்த கனடாலையும் சரி பிரேசில்லையும் ஆளுங்க இருக்காங்க, கொஞ்சம் பேர் இருக்காங்க, வந்து கூப்பிட்டு ஒரு சென்டர் ஆரம்பிக்க சொல்லி ஏற்பாடெல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கு. சாய்ராம்.